ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது, அது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அதாவது இந்த bigboss வீட்டுக்குள்ளே நிறைய காதல் மலர்ந்து பார்த்துருப்பீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் மலர்ந்து பார்த்துருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய உறவுகள், அம்மா அப்பா தம்பி தங்கச்சி. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு சில விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அதுலேயும் போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு டைட்டில் வினராக வந்தால் 1000 வாலா அந்த பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லியிருப்பார், அதே மாதிரி செஞ்சிருப்பார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. அதே மாதிரி சீசன் 4ல் வந்துட்டு சனம், ஆரி, அனிதா சம்பத் இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, ஜாக்லின், முத்துக்குமரன் இவங்க 3 பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் சொல்லிகிட்டே வராங்க. பட் ஆனால் இவங்க 2 பேரில், அதாவது ஜாக்லின் அதுக்கப்புறம் சௌந்தர்யா, இவங்க 2 பேரில் மாறி மாறி வந்து ஒரு சில டைம் வந்து குத்திடுறாங்க நம்ம முத்துக்குமரன். பட் இருந்தாலும் அவங்க 3 பேருக்குள்ளே இருக்கிற வேவ்லென்த் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேரும், அதாவது நம்ம ஜாக்லினுக்கும் முத்துக்குமருக்கும் ஒரு சின்ன போட்டி மாதிரி வச்சுக்கிறாங்க. அடி பிரதேசம் நம்ம கோயிலெலாம் பண்ணியிருப்போம், அப்படியே அடி மேலே அடி வச்சு மெதுவாக வந்துட்டு கோயிலில் 3 வாட்டி சுற்றிட்டு வருவாங்க. அது வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை சயின்டிஃபிக்காக நம்ம யோசித்து பார்க்கும்போது மைண்டுக்கு ரொம்ப நல்லதான். அந்த கான்சன்ட்ரேஷனு, மைண்ட் ஃபோக்கஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதான். ஒரு சில பேர் கண்ணை மூடிட்டுலாம் நடப்பாங்களாம், அப்போ மைண்ட் வந்துட்டு அலைபாயாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது நிறைய விஷயங்கள் அப்படி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அடிப்பிரதேசத்தை வந்து இங்கே வந்துட்டு நடந்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 60 ஸ்டெப் வருது. அதுக்கப்புறம் போட்டி மாதிரி வைக்கிறாங்க, யார் ஃபஸ்ட்டு வரா பார்க்கலாம் அப்படின்ட்டு. 2 பேரும் ஹெல்த்தியாக விளாட்றாங்க, 2 பேருமே சூப்பராக வராங்க. ஆனால் கொஞ்சம் ஜாக்லின் அகலமாக வச்சுட்டாங்க, அடி பிரதேசத்துக்கு போய் ஆடி பிரதேசமாக பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சௌந்தர்யா கூப்பிட்றாரு, ஜெஃப்ரி வா நம்ம 2 பேர் போட்டி போடலன்னா, ஏய் அடி பிரதேசம்னா என்னடா அதெல்லாம் இப்படி தான் பண்ணமான்றாங்க. அவர் காலத்தோடு கும்பிட்டார், அம்மா நீ அடி பிரதேசமும் பண்ண வேணா ஒரு பிரதேசமும் பண்ண வேணா என் ஆளை விடுமா அப்படின்ட்டு. ஸோ நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த டாஸ்க்கு, அதாவது இந்த வீக்லி டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும் பொழுது இதில் இவங்கெல்லாம் என்னென்ன அலப்பறை போட போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சௌந்தர்யா வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நான் வந்து ஒரு லவ் கண்டென்ட் போட போகிறேன், ரயான் கூட வந்துட்டு அவங்கள வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி, அந்த பையனை செட் அடிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு எகிரி குதிக்கிற மாதிரி அப்படிலாம் பண்ண போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஃபன் செம்மையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சௌந்தர்யாவை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை, அவங்க ஃபன்னுக்கு வந்துட்டு பேர் போனவங்களாக இருக்காங்க இப்போ சீசன் 8ல் பொறுத்த வரைக்கும். உங்களோட கருத்தை சொல்லுங்கள், யாரெல்லாம் இந்த டாஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாக்லின், முத்து, சௌந்தர்யா இந்த நட்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.